தம்பி இந்த ஆ ரைட் விட்ட இடங்கள் என்ன வழி வடக்கண்டைகளை இப்போ சிலர் சொல்லக்கூடும் எலெக்ஷன் வந்தால் பிறகு எல்லாத்தையும் செய்யணும் இடங்களை பார்க்கணும்னு சொல்லி. அப்போ அந்த நேரம் காணிகள் உடையக்கில் ஆர் ஆர் வழி வடக்கு ஆ ரைட் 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 ஆர் என்னன்னு சொன்னால் இப்போ காணிகள் விடுவிப்பது மாத்திரம் அல்ல இதனுடைய நோக்கம். இப்போது இருக்கிற அந்த தேர்தல் நிலைப்பாடுகளும் கூட என்னை புறக்கணித்ததற்கான ஒரு சான்றாக இருக்கிறது. ஆனால் இப்போது நாங்கள் மீண்டும் அதே சின்னத்தில், நாங்கள் சின்னம் மாறவில்லை, கூட்டணி சேரவில்லை, அதே விட அதே அதே நிலைப்பாட்டிலே இப்போவும் நாங்கள் அதே செய்யக்கூடியதாக இருக்கிறது. சரி, நீங்கள் அந்த இடத்தை ஓகே.
ஆறு பிள்ளைகள் அந்த பயில்களை இருக்கா கொண்டு வாரீங்களோ? போன முறை விட்ட காணிகள் என்ற பதிவுகள் இருக்கல்லோ, அந்த சனம் எல்லாரும் வந்துட்டினமோ, வந்து பார்த்தவையோ காணிகள் என்னன்னு சொன்னா இப்ப நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அப்ப அந்த வீடுகளை வந்து நாங்கள் அவன்கிட்ட அவர்கள் விட்டடோன்னு அந்த கா வீடுகளை வந்து அவைகிட்ட கொடுத்துட வேணும் உடனடியா. விட்டு போட்டு பிறகு சீட்டை காணையில மரத்தை காணையில என்று போட்டு தெரியும் தானே பிள்ளைகள். அவர்கள் தங்கட வேலை முடிஞ்சது அவர்கள் போடுவார்கள். நாங்கள்தான் அதில் வந்து பாதுகாத்து கொள்ள வேண்டும். உடனடியா எல்லாரையும் கூப்பிடுங்கோ, நேரம் இல்லை, இனி எலெக்ஷன் நேரம்.
ஆ இவர் எங்கடா இவர் பழைய அமைச்சர் நிற்கிறார் போல, யாரோட
எங்கள்கிட்ட கையில செய்யக்கூடிய பதவி இல்லை என்றால் கூட நாங்கள் மக்களுக்காக தொடர்ந்தும் செய்யக்கூடிய வேலைகள் இருக்குது.
ம் என்ன இங்கேயும் ஏதோ பிரசங்கம் செய்கிறார்.
அப்ப நாங்கள் பதவிக்காக தேர்தலுக்காக சேவை செய்யறதில்லை.
ஆ இந்த இடம் தானே என்ன இடம் போட்டது.
அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் இருக்க வேணும். என்ன பிள்ளைகள்,
இல்லை பார்ப்போம் காணிகள்
சிலர் எலெக்ஷன் டைம் என்று சொன்னா பத்தைகளும் பருகுகளுமாக திரிவார்கள்.
என்னத்தான் சொல்றாரு
நாங்கள் அப்படி அல்ல.
அப்படின்னு இதில் பாருங்க.
நாங்கள் மக்களோடு மக்களாகவும் குப்பைகளோடு குப்பைகளாகவும் தான் நாங்கள் எங்களுடைய அரசியல் பயணம். தம்பி இந்த வீட்டுக்காரரோ, ஆ வாங்க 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 வாங்க.
வணக்கம். என்ன மாதிரி எல்லாம் மூன்று அரசியல்கள் எல்லாம்
நான் பணத்துக்காக ஒரு பக்கமும் இழுபடுற ஆட்கள் இல்லை. நாங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நாங்கள் அந்த நேரத்துல மக்களுடைய போராட்டங்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய அபிவிருத்திகளாக இருந்தாலும் சரி, ஓ அதுகள் இருக்க பாருங்கோ. ஏண்டா கைவசம் பிரதேச சபைதான் இருக்குது. இப்ப அதுவும் நாங்கள் உடைய விடாம பார்க்க வேணும். ஒருக்கா அதுகள் ஒருக்கா பாருங்கோ. ஓ ஆரப்பு.
ஐ- ஐயா, அஹ், ஒரு கேள்வி ஒன்று இருக்கு. மீடியாக்கார வந்து நிற்கிறாங்க.
ஆ ஆ வாங்க சொல்லுங்க அப்பு வாங்க.
அதாவது கடந்த காலத்தில் உங்களோட ஆட்சியில் விடுபட்ட மாதிரி இப்போ காணிகள் விடுபடுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ ஐயா?
ஓ கடந்த காலங்கள்ல நாங்கள் ஏராளமான வேலை திட்டங்கள்ல முக்கியத்துவம் கொடுத்த ஒரு வேலைன்னு சொன்னா காணி விடுவிப்பு. எங்களுடைய மக்களுக்காக நாங்கள் விடுவித்த மாதிரி இப்போ இருக்கிற எம்பிமார் அவை இவை வந்து செய்வினம் என்று எதிர்பார்க்காத எங்கோ.
அப்போ இப்போ இப்போ இருக்கிறவே செய்ய மாட்டேன்னு சொல்கிறீங்களோ?
செய்யலாம், செய்யாமலும் விடலாம். ஏனென்று சொன்னா அலையோடு அலையாக எங்களுடைய மக்களையும் கொண்டு தொலைத்தவர்கள் செய்வார்கள் என்று எதிர்பார்க்கலாம். வேறு எங்கள் இருக்கு.
உள்ளூராட்சி தேர்தலில் உங்களோட நிலப்பாடு என்ன ஐயா? எப்படி அது?
நிச்சயமாக முழு முனைப்போடு தான் நான் செயற்பட்டு கொண்டிருக்கிறேன். தம்பி இந்த கையுல ஏதோ
இல்லை ஐயா, சொல்லுங்க.
ஓ சாப்பிடு அப்ப நல்ல உளுத்தமாவா சாப்பிடு.
கேள்வி ஒன்று இருக்கு, அந்த கேள்வி.
ஓ ஓ ஓ என்ன அப்பா இந்த முறை பிரதேச சபையில என்னோட நின்றவ இரண்டு மூன்று தம்பிமார்கள் கூட இப்போது தமிழ் கட்சிகள்ல கேட்கிறதா ஒரு முடிவெடுத்திருக்கணும்.
அ- அ-
ஓ ஐயா, இங்கே இதோட ஐயா, இந்த இப்போ இந்த வயது குறைஞ்ச இப்போ இந்த புதுசாக வந்த ஆட்கள் நெடுக இந்த நீங்கள் முந்தி மீட்டிங் இப்போ இந்த மீட்டிங்குகள் இந்த கச்சேரி மீட்டிங்களில் அடிபட்டு சண்டை பிடிக்கணும், அதுகள் என்ன என்ன மாதிரி அது?
ஓ ஓ அதைத்தான் சொல்றது தம்பி, சிறுவுள்ள வேளாண்மை வீடு வந்து சேராதுன்றது.
ஆ
அப்ப அவர்கள் இன்னும் பக்குவப்பட வேண்டும் அரசியல் ரீதியாக.
ஆ
நாங்கள் அவர்களுக்கு விமர்சகர்களாக நாங்கள் வந்துவிட்டோம் என்று சொன்னால் நாளைக்கு மக்கள் எங்களை வந்து ஒரு கேளிக்கையாகத்தான் பார்ப்பார்கள். அப்ப அதனால வந்து கச்சான் சாப்பிடுங்க.
இல்லை சாப்பிடுங்க.
அப்ப அவர்கள் தங்களுடைய சேவைகளை மக்களுக்கு அழகான முறையில செய்தார்கள் என்று சொன்னால் நாங்களும் அவர்களை வந்து வாழ்த்தக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கின்றது.
சரி சரி.
ஓ
ஆ, ஐயா, இந்த இந்த போன முறை அஹ், ஜனாதிபதி தேர்தல் அடுத்தடுத்த வந்து தேர்தல்களோட ஐயா,
இந்த தம்பியும் வந்து நின்றார், கண்ணாடி தம்பியர் ஒருவர் வந்து நின்றார். அவர் எங்க கேளுங்க, நீங்க சொல்லுங்க கேட்கணும்.
அஹ், அதாவது அது அதுகளோட ஐயா அந்த அலையோட உங்களுடைய அலைகள் எல்லாமே இது ஒதுங்கிட்டு மாதிரி மக்கள் மத்தியில் ஒரு பேச்சு இருக்கு. அது அது நீங்கள் என்ன சொல்றீங்க?
நான் வந்து தோல்வி என்று ஒரு தேர்தலில் தான் அந்த தோல்வியை ஒழிய மக்களுடைய மனதில வந்து நான் ஒருபோதும் தோத்ததில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும், நான் ஒவ்வொரு கிராம ரீதியாகவும் ஒவ்வொரு சனசமூக ரீதியாகவும் நான் செய்த சேவைகள் ஏராளம்.
அது அப்ப அப்படி செய்த மக்கள் தானே ஐயா இந்த முறை உங்களை தோக்க வச்சிருக்கணும்.
அது ஒரு பொய்யான ஒரு பின்பம் ஒன்று எங்களுடைய பிரதேசங்களை நோக்கி தெரிந்தது. அப்ப அந்த பின்பத்தை நோக்கி எங்களுடைய மக்கள் சென்றார்கள் ஒழிய மற்றபடி அவர்கள் பழக்கப்பட்டு திரும்பவும் மறுபடியும் எங்களிடம் பெறுவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
அப்ப மாற்றம் என்றது மக்கள் மாற்றத்துக்கு மாற இல்லையா? அப்படியே நினைக்கிறீங்களா நீங்க? மாற்றத்தை மக்கள் விரும்பி போக இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அவர்களுக்கு மாற்றம் தேவைப்பட்டு தானே போனது.
மக்கள் மாற்றத்தை தேடி என்று போன அளவுக்கு நாங்கள் மக்களுக்கு ஏதாவது ஒரு குறைவிடவில்லை. உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், அபிவிருத்திகளாக இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்புகளாக இருந்தாலும் சரி, நாங்கள் தான் முழு முனைப்புடன் செய்ததொழிய இந்த தமிழ் கட்சிகளிடமிருந்து அவர்கள் எதையும் எதிர்பார்க்கவில்லை.
அப்ப இந்த முறை உள்ளூராட்சி தேர்தலில் நீங்கள் ஆட்சி அமைப்பீங்கன்னு கட்டாயம் சொல்றீங்களா ஐயா?
கேள்வியை காணும் ஐயா, கேள்வியை காணும்.
நிச்சயமாக நாங்கள் இந்த பிரதேச சபை தேர்தலிலே வந்து நிச்சயமாக போட்டியிடுகின்றோம், போட்டியிட்டு நிச்சயமாக வெல்லுவோம் என்று நாங்கள் தம்பி போதும். அப்போ உங்க குடும்பி என்ன மாதிரி குடும்பிட்ட கேள்விகள் இல்லையோ?
அவர் இல்லை, ஆனால் இருக்க இல்லையா
ஆஹ் அந்த பக்கத்துல இருக்கிற தம்பி நடுக வாரது ஒரு கேள்வியும் என்ன கேட்டவாடு எந்த மீடியா அப்புனி?
அனில்
அவர் இது இந்த பேப்பர் பேப்பர் பேப்பர்.
ஆஹ் சரி சரி சரி, கேள்விகள் கேட்டு பழக வேணும் என்ன? ஆஹ் அப்ப வேற ஏதும் கேள்வி இருக்கும்?
சரி சரி ஐயா.
இல்லை இல்லை எல்லாம் சரி. அப்படி நீங்களே கேட்க கூட.
இல்லை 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 இல்லை.
ஆ சரி, ஓகே ஐயா, நன்றி.
அதே மாதிரி
ஆ இது சொல்ல போகிறாங்க ஐயா.
தற்போது கூட்டணி என்று இப்போது பலர் இணைந்திருக்கின்றார்கள். இதே இணைப்பு அந்த நேரம் இணைந்திருந்தால் நான் நினைக்கவில்லை தமிழ் மக்களுக்கு எப்போது அப்போதே விடிவு கிடைத்திருக்கும் என்று. பிழைவிட்டுட்டார்கள். இப்போது அந்த அலையினை வந்து எதிர்நோக்குவதற்காக இவர்கள் கூட்டணியாக செயற்படுகின்றார்கள். நல்ல விஷயம். இதில் தோல்வி கண்டாலும் கூட்டணியாகவே இருக்க வேண்டும் என்று என்னுடைய வேண்டுகோளாக இருக்கு தம்பி. வேறு என்ன தம்பி?
சரி சரி ஐயா, நன்றி.
சரி, ஓகே ஐயா, நன்றி ஐயா.
ஒரு கச்சான் ஒன்று சாப்பிடுங்க.
இல்லை ஐயா, நன்றி.
இல்லை இல்லை.
சரி சரி சரி.
ஆ நீ ஆ ஓ என்னண்டா
ஐயா ஐயா நிற்க அண்ணன் நிற்கிறார்.
இல்லை, அவை ஓ, அதாவது வந்து அது நீங்கள் அதை அதில் போடுங்க, அந்த இல்லையை போட்டு.
election டைம் தானே, பரவாயில்ல. வணக்கம் வணக்கம் சார், வணக்கம்.
ஓ வணக்கம், சொல்லுங்க. காணி விடுவிப்பு என்பது கடந்த அரசாங்கம் போலல்லாது இப்போது நீங்கள் உங்களுக்கு தெரியும், கடந்த அரசாங்கத்திலே பல்வேறு விதமான காணி விடுவிப்புகள் தொடர்பாக அவர்களிடம் ஒரு கொள்கை இருந்தது. ஆகவே அந்த கொள்கை அப்ப நாங்கள் சொல்ல மாட்டோம், நாங்கள் தான் அந்த காணியை விட்டோம், வழி வடக்கிலே காணியை விடுவித்தோம் என்பது அல்ல. அப்ப அவர்கள் குறைந்த பட்சமேனும் மக்களுடைய காணிகள் இங்கே இருக்கிறது, அது உயர் பாதுகாப்பு வலயத்தில் இருக்கிறது, அப்ப அவற்றை விடுவிக்க வேண்டும் என்று ஒரு சிறு துளியாவது அவர்கள் கரிசனை கொண்டிருந்ததால் தான் அவர்களால் அதை விடுவிக்க முடியும் முடிந்தது. அதை நீங்கள் ஊடகவியலாளராகிய நீங்களும் அதை பார்த்திருப்பீர்கள். ஆனால் இப்போது இருக்கிற அரசாங்கம் அதை செய்கிறதா என்றால் உண்மையில் அதை நீங்களே தெரிந்து வைத்திருப்பீர்கள். அவர்கள் அதுக்கான ஒரு பொறிமுறையை கொண்டு வருகிறார்களா அல்லது விடுவிப்பார்களா என்பது உண்மையிலேயே தெரியா தெரியாத நிலையில் தான் இருக்கிறது.
இல்லை, தொடர்ச்சியா
ஆனா ஐயா விட்டு கொண்டு தான் இருக்கேன். இப்போ கட்டம் கட்டமா விடுவினம் வந்து தானே இப்ப அறிவிச்சிருக்கேன் மக்களுக்கு.
இல்லை இல்லை கட்டம் கட்டமாக விடுவதாக சொல்லியிருந்தாலும் கூட கடந்த காலங்களிலே விடப்பட்ட காணியின் அளவோடு ஒப்பிடுகிற பொழுது இப்போது விடுகிற காணி என்பது மிக மிக சொற்பம். நான் நினைக்கிறேன் இப்போது ஆட்சிக்கு வந்தவர்கள் அந்த ஆரம்பத்திலே ஒரு சில இடங்களை விடுவித்தார்கள். அந்த நான் நினைக்கிறேன் இந்த இந்த அந்த இந்த வலிவடக்கிலே அந்த பாதை உட்பட விடுவித்த சில ஒரு சில ஏக்கர் காணிகள் தான் வசாவலால் அந்த பகுதிகளே விடுவிக்கப்பட்டிருந்ததே தவிர
வசாவலான வசாவலான அது நீங்கள்லாம் நம்ம முதல்ல இருந்து செய்த மாதிரி.
அது எங்களுடைய கோரிக்கைகள் அங்கே அவர்களுக்கு நாங்கள் சமர்ப்பித்திருந்தோம்.
ஆ ஆ ம்
அப்ப எனவே அந்த அரசாங்கம் என்ற ரீதியிலே இப்போது நாங்கள் காணிகளை விட முடியாது, அப்ப நாங்கள் அதற்குரியதில்லை.
ம் ம் ம்.
அவை நாங்கள் பாராளுமன்றத்தில் பேசியிருந்ததன் பிரகாரம் அந்த காணிகளை விடுவிக்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்தின் அடிப்படையிலே, அதுபோல மக்களும் தங்களுக்கு விடுவிக்க வேண்டும் என்று சொன்ன அடிப்படையிலே அவை விடுவிக்கப்பட்டிருந்தது.
இப்ப த த நிறைய தமிழர் கட்சிகள் அனைத்தும் ஒரு நேர்கோட்டுக்கு வந்து சந்திச்சு எல்லாருமே கூட்டணி என்ற பேர்ல வந்து அந்த விளக்கிறீங்க. அடுத்த கட்டமா தேர்தலை சந்திக்கிறதுக்கு முகம் கொடுக்கறதுக்கு எல்லாரும் முனைப்பா இருக்கணும். இது சம்பந்தமா உங்களோட கருத்து என்ன?
தேர்தல் என்கிறது பொதுவாக சொல்லுகிற சொல்ல போனால் தேர்தல் அரசியல் என்பது ஒரு தனியான ஒரு வரையறைக்குள்ள ஒரு அரசியலாகத்தான் அதை கருத முடியும். அப்ப தேர்தல் காலங்களிலே இப்ப நான் உட்பட அரசியல்வாதிகள் சில கருத்துக்களை முன்வைப்பார்கள், அதை செய்வதாக சொல்வார்கள், பிறகு பாராளுமன்றத்தில் அது திருப்ப பேசப்படும், பிறகு அவர்கள் அந்த ஸ்டேரிங் ஸ்டேரிங் கமிட்டி அந்த வழிநடத்தல் குழுவிலே அதை பற்றி கதைப்பார்கள். ஆனால் இப்போது ஆட்சிக்கு இருப்பவர்களும் அந்த நேரத்திலே காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும், தமிழ் மக்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், புதிய சுய நிர்ணயத்துடனான ஒரு அரசியல் தீர்வை கொண்டு வர வேண்டும் என்கிறதான விடயதானங்களை கொண்டு போவதற்காக இப்போது ஆட்சியில் இருப்பவர்கள் அந்த வழிநடத்தல் குழுவிலே அங்கம் வகித்தார்கள். அப்போது நானும் கூட அந்த அரசியலமைப்பை மாற்ற வேண்டும், அதற்கான ஒரு தீர்வு திட்டத்தை கொண்டு வருவதற்கான முன்னேற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று நான் பல இடங்களில் பேசியிருக்கிறேன். அதிலே ஏக்கிய ராட்சிய என்கிற
இப்ப என்ன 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 தேர்தல் தேர்தலை பற்றி என்ன சொல்றீங்க? பிரதேச சபை தேர்தலை பற்றி கணக்கு தேர்தலை சொல்றேன்.
ஏக்கிய ராட்சி என்கின்ற விடயத்திலும் கூட அந்த விதமான இழுபறிகள் சிலர் த அவர்கள் தங்களுடைய போக்கிலே விமர்சனங்களை செய்து அதை ஒரு நீட்டு போகின்ற ஒரு விடயமாகத்தான் அவர்கள் கொண்டு வந்தார்களே தவிர, காணி விடுவிப்பு அல்லது காணிகளை மக்களின் சொந்த காணிகளை கையளிக்க வேண்டும் என்றதற்கான ஒரு புதிய அரசியல் யாப்பை அவ்வாறு நான் உருவாக்கினால்தான் இப்படியான விடயங்களை படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாகவாவது செய்ய முடியும் என்பதைத்தான் நான் நீண்ட காலமாக வலியுறுத்தி வருகிறேன்.
ஓஹோ ஓஹோ
உங்களோட கட்சியும் அஹ், நீங்களும் இந்த த- கூட்டணி சம்பந்தமாக என்ன நிலைப்பாடு எடுத்துக்கிறீங்க?
இப்போது தேர்தல் கூட்டணி என்பது உங்களுக்கு தெரியும், அது காலம் காலமாக வருடம் வருடமாக மாகாண சபை தேர்தலாக இருக்கட்டும், உள்ளூராட்சியாக இருக்கட்டும், அல்லது பாராளுமன்றமாக இருக்கட்டும், இந்த தேர்தல் என்பது அந்த காலகட்டத்திலே அவர்கள் தங்களால் வெற்றி பெற முடியாது என்கிறதான ஒரு நிலைமைக்கு வந்த பின்பு அவர்கள் ஓரளவாவது வெற்றி பெறுவார்கள் என்று கருதுகிற அந்த ஒரு சில கட்சிகள் ஒன்று சேர்ந்து அது கூட்டணி அமைக்கும். இப்போது நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் எல்லா சபைகளையும் கைப்பற்றுவோம், நாங்கள் தான் எல்லாம் ஆட்சி அமைப்போம் என்று நான் சொல்ல வரவில்லை. நாங்கள் பாரம்பரியமாக மக்கள் எங்களுக்கு கொடுத்த ஆணையின் பிரகாரம் நாங்கள் எப்படி ஆரம்பத்திலே மக்களுடன் பயணம் செய்தோமே அப்படியே நாங்கள் பயணம் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இப்போது தனியாக இருக்கிறோம். நாங்கள் எல்லா இடங்களிலும் அந்த
ஆனால் ஆனால் ஐயா, இந்த தேர்தல்ல இந்த இந்த கூட்டணி அறிவிப்பானது அஹ், ஒரு புதிய மாற்றமாக தானே எல்லாரும் எதிர்பார்க்கணும்.
மாற்றம் என்று நீங்கள் சொல்வது போல இந்த மாற்றம் என்னிடமும் அது கேட்கப்பட்டது. ஆனால் இவர்கள் தொடர்ந்து பயணிப்பார்களா? இப்ப உங்களுக்கு தெரியும், அவர் திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூட அவர்கள் என்னோடு பேசியிருந்தார். அப்ப இந்த விடயத்திலே இப்போது நான் எங்களுடன் கூட்டணி அமைக்கக்கூடியவர்கள் ஆரம்பத்திலே எங்களிடமிருந்து அவர்கள் பிரிந்து சென்றார்கள். அப்ப அந்த காலகட்டத்தில் நாங்கள் ஒன்றாக பயணிக்க வேண்டும். தமிழ் மக்களுடைய விருப்பம் ஒரு சொற்ப அளவில் கூட நாங்கள் அரசியல் தலைவர்கள் என்ற ரீதியில் ஒன்றாக இருக்க வேண்டும் என்கிற நிலைப்பாடுகளை நாங்கள் தெரிவித்த போதும் அவர்கள் சில தனிப்பட்ட காரணங்களுக்காக எம்மையும் பலர் குற்றம் சொன்னார்கள், என்னை சரியில்லை என்று சொன்னார்கள், நான் துரோகி பட்டத்திற்கு என்னை ஆளாக்கினார்கள், இப்படி அவர்கள் வெளியே போனார்கள். ஆனால் இப்போது குறுகிய லாபங்களுக்காக அவர்கள் சேர்வது என்று சொல்வதை உண்மையில் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்பதை தாண்டியும் இந்த கூட்டணிகள் தொடர்ந்து பயணிக்குமா என்பதிலே ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஆகவே நாங்கள் தனியாகவே பயணம் செய்வோம், கிடைக்கிற சபைகளே அதை வெற்றியை பெறுவோம்.
சரி, நன்றி ஐயா. அ, கேட்க போறீங்களா?
இல்ல இல்ல காணும் காணும் எனக்கு காணுங்க நேரம் போச்சு.
என்ன தெரியல, நீங்கள் நடத்துறீங்க.
நன்றி.
சரி, ஓகே ஓகே, நன்றி ஐயா.
ஓகே நம்ம
கொஞ்சம் அந்த ஃபைலில் இருக்கும். சரி, Okay okay.
ஓ.